இத்தனை நாளா பார்லர் அம்மாவை அம்மா திட்டிகிட்டே இருந்தாங்க. ஏமா திக்காரி போய் சொல்றவ, அப்புறம் என்ன
ஃப்ராடு இல்ல ஆண்டி அப்படிதானே சொல்வாங்க.
ஆமா ஆமா, இப்படி எல்லாம் சொல்லிட்டு நீ நம்ம இப்படி பல்ட்டி அடிக்கிறாங்க. ஆனா ஒண்ணுப்பா, அரசியல மட்டும் இல்லப்பா, நம்ம வீட்லயும் அடிக்கடி கூட்டணி மாறிட்டே இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு ரோஹிணியை எப்பவுமே பிடிக்கும். எப்பவாவது ஏதாவது உரிமையில பேசியிருப்பேன், திட்டிருப்பேன். அதுக்காக அவன் என் மருமக இல்லைன்னு ஆயிடுமா? இப்ப சொல்றேன் கேட்டுக்கங்க, என் மருமகள்லயே எனக்கு ரொம்ப பிடிச்சது ரோஹிணியை தான்.
சரி ஸ்ருதி, நம்ம கிளம்பலாம். வரமா வரம்பா.
பாய் மீனா.
சரி.
மனோஜ், நான் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. எதையும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணு, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்பா.
மனோஜ், நமக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, நம்ம கிளம்பலாம்.
ஆமாமா, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நீங்க கிளம்புங்க.
மீனா, நான் கிளம்புறேன். ஏதோ பூ கொடுக்க போகணும்னு சொன்னா.
ஆமாங்க, போகணும்.
சரி, பாத்து போயிடு, நான் வரேன்.
மனோஜ் செய்யற எல்லாத்துக்குமே நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காத.
என் பிள்ளைக்கு நான் சப்போர்ட் பண்ண கூடாதா?
பண்ணலாம், ஆனா எல்லா விஷயத்திலும் அப்படி இருக்காத. ஒருத்தன் தப்புன்னா அதை எடுத்து சொல்லணும். அது இல்லாம அதை டெவலப் பண்ணி விடுறதே வேலையா இருக்கக்கூடாது. நீ எப்பவுமே அதைத்தான் செய்வ. அவனுடைய நல்லதை மட்டும் யோசிக்காத. அவன் ஏதாவது ஏடா கூடமா பண்ணி நம்ம குடும்பத்தையும் பாதிச்சிடக்கூடாது. குடும்பத்துக்கு எது நல்லதுன்னு முதல்ல யோசி.
இந்த தேவி, நான் உன்கிட்ட ஒரு 500 ரூபாய் வாங்கியிருந்தேன்ல, இந்தா.
மீனா, தேவி எங்க கொடுத்தா? நான் தானே உனக்கு கொடுத்தேன்.
அதானே, நான் உனக்கு பணமே கொடுக்கலையே மீனா.
நீ கொடுக்கலையா? மறந்துட்டேன். இந்தாங்கக்கா.
என்ன மீனா, புதுசா மறதியெல்லாம் வந்துருச்சா உனக்கு?
இல்ல, ஏதோ ஒரு ஞாபகத்துல இருந்தேன்.
சரி, ஒரு 15 முழம் பூ கேட்டிருந்தனே, கொண்டு வந்தியா?
எடுத்துட்டு வந்திருக்கேன்க்கா, இந்தாங்க.
என்ன மீனா இது?
நீங்க தானே பூ கேட்டீங்க.
நான் தான் கேட்டேன். ஆனா நீ என்ன சாமந்தி பூ கொண்டு வந்திருக்க? நான் மல்லில கேட்டேன். கஸ்டமர் கல்யாணத்துக்கு போறதுக்காக கேட்டாங்க, இதை எப்படி வச்சுட்டு போவாங்க?
இல்லக்கா, நீங்க சாமந்தி பூ தானே எடுத்துட்டு வர சொன்னீங்க.
நான் என்ன கேட்டேன்னு எனக்கு தெரியாதா? அதுவும் கல்யாணத்துக்குன்னு சொல்லி தானே கேட்டிருந்தேன்.
இல்ல சாரிக்கா, ஏதோ ஞாபகத்துல மாத்தி எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஐயோ, இந்த வயசுல உனக்கு இவ்ளோ ஞாபகம் மறதி வந்துருச்சா? வல்லாரக்கீரைய பொரியல் பண்ணி சாப்பிடு, ஞாபக சக்திக்கு நல்லா இருக்கும்.
அட எவடா இவ, நான் பூ வரலன்னு கேட்டுட்டு இருக்கேன், நீ கீரைய பத்தி பேசிட்டு இருக்க. கஸ்டமர் இப்ப பூ கேட்டு வருவாங்க.
அக்கா, கஸ்டமர் வரதுக்குள்ள நான் பூ கட்டி கொடுத்துறேன்க்கா.
மீனா, என்னாச்சு உனக்கு? உடம்பு ஏதோ சரியில்லையா? நம்ம குரூப்லயே நீ தான் தெளிவா இருப்ப, இன்னைக்கு ரொம்ப குழம்பி போயிருக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
வீட்ல ஏதாவது பிரச்சனையா மீனா?
அக்கா, அம்மா சாமந்தி பூ கட்ட சொல்லியிருந்தாங்க, நான் மாத்தி எடுத்துட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். சரி, நான் போய் கஸ்டமர் வரதுக்குள்ள கட்டி எடுத்துட்டு வந்துடுறேன்.
உன் முகமே சரியில்லையே, ஏதாவது மறைக்கிறியா என்ன?
நான் என்ன மறைக்கிறேன்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
மீனா, ஏன் மீனா டென்ஷன் ஆகுற? முத்து கூட ஏதாவது சண்டை போட்டியா? அதான் சொல்லாம மறைக்கிறியான்னு அவ கேட்டா. ஏன்னா நீ தான் அவரை விட்டு கொடுக்க மாட்டல.
அக்கா, அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்றேன்லக்கா. நான் போய் பூ எடுக்கணும், போயிட்டு வந்துடுறேன்.
என்னடி ஆச்சு இவளுக்கு?
தெரியலக்கா, ஒரு மாதிரியா தான் இருக்கா. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே.
எனக்கு தெரிஞ்சு முத்து கூட தான் ஏதாவது பிரச்சனையா இருக்கும். இல்லனா இவ ஏன் இப்படி இருக்க போறா?
பாப்பா முத்து, இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம், அதுக்குள்ள நீயே வந்துட்ட.
என்ன பத்தி பேசுனீங்களா? என்ன பேசுனீங்க?
மீனா இப்பதானே வந்துட்டு போச்சு.
ஆமா, ஏதோ பூ கொடுக்க போகணும்னு சொல்லிட்டு இருந்தா.
என்னன்னா மீனா கூட ஏதாவது சண்டை போட்டீங்களா? அவளை திட்டினீங்களா என்ன?
அட ஏமா நீ வேற, அவளை கடைசியா எப்ப திட்டினேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்ல. அவ தான் என்ன எப்ப பார்த்தாலும் திட்டிட்டு இருக்கா. இந்த பொண்டாட்டிங்க வார்த்தையால கூட திட்ட வேணாம், இந்த கண்ணை உருட்டி உருட்டி பார்த்தாலே நாங்கெல்லாம் ஆஃப் ஆயிடுறோம். என்னடா ஆமா, நீ ஏன் சண்டையானு கேக்குற?
நாங்களும் பாத்துக்கிட்டே இருக்கோம். கொஞ்ச நாளா மீனா ஏதோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கு. அதுவும் ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து இப்படிதான் இருக்கா. அதான் நீங்க ஏதோ திட்டிட்டீங்களோ சண்டை போட்டீங்களோன்னு கேட்டோம்.
இதை பத்தி நானே உங்ககிட்ட பேசணும்னு தான் இருந்தேன். நீங்க எல்லாம் இங்க நிக்கிறத பார்த்தா நான் வண்டியை ஓரம் கட்டிட்டு வந்தேன். நீ சொல்றது கரெக்ட் தான். நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே மீனா ஒரு மாதிரி தான் இருக்கிறேன்.
ஊர்ல ஏதாவது பிரச்சனை ஆயிருச்சோ?
ஏ அதெல்லாம் எதுவுமே நடக்கலடா. எல்லாரும் ஜாலியா போனோம், தீபாவளி கொண்டாடிட்டு பூஜை பண்ணிட்டு வந்துட்டோம். எதுக்கு இப்படி இருக்கான்னு தான் தெரியல. அதான் உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டு போலாம் தான் வந்தேன்.
இல்லன்னு எங்க கிட்ட எதுவுமே சொல்லல அவ. நாங்களும் கேட்டோம், ஆனா அவ ஒண்ணும் இல்லன்னு சொல்லிட்டு போறா. ஆனா அவ ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்கான்னு மட்டும் தெரியுது.
அது என்ன குழப்பம்னு தெரியாம தானே நானும் குழம்பி போயிருக்கிறேன்.
மீனா அப்படிதான்ப்பா, ஏதாவது சின்ன விஷயம் இருந்தாலும் மனசுல போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். வேற ஏதோ மனசுல இருக்கு, நீ தான் கண்டுபிடிக்கணும்.
பொண்ணுங்க மனசுக்குள்ள இருக்கிறத கண்டுபிடிக்கிறதும் கடலுக்குள்ள புதையல தேடி போறதும் ஒண்ணுதான்க்கா. தசை தெரியாம சுத்த விட்டுரும். வரேன் வரேன்க்கா.
சரிங்கண்ணா.
சரிப்பா.
மீனா வீட்டில் தான் ரொம்ப டல்லா இருக்கா. வெளியில ஃப்ரெண்ட்ஸு கூட சகஜமா சிரிச்சு பேசி சந்தோஷமா இருப்பான்னு நினைச்சேன். ஆனா இங்க வந்து பார்த்தா இங்கேயும் அப்படிதான் இருக்கிறா. எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
சிஸ்டர் வீட்டில் 1000 பிரச்சனை இருந்தாலும் எப்பவும் கலகலப்பா இருப்பாங்க. அதுவும் உன் முன்னாடி எந்த பிரச்சனை வந்தாலும் அதை காட்டிக்க மாட்டாங்க. நீ தானடா சொல்லுவ.
ஆமாடா, ரொம்ப பெரிய விஷயமா இருந்தா உடனே என்கிட்ட சொல்லிடுவா. ஆனா இப்போ ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஒருவேளை உங்க அம்மா ஏதாவது திட்டிருப்பாங்களோ?
என் அம்மா எங்களை திட்டுறதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாதுடா. அதுவும் இல்லாம அதெல்லாம் அவளுக்கு பழகிடுச்சு. அதெல்லாம் அம்மா திட்டினா வாங்கிட்டு சும்மா இருக்க மாட்டா. அவளும் பதிலுக்கு ஏதாவது பேசி விட்டுருவா. வேற ஏதோ நடந்திருக்குது.
ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு இப்படி இருக்காங்கன்னா கண்டிப்பா அங்கதான்டா ஏதாவது நடந்திருக்கும்.
பாட்டி ஊர்ல ஒரு மனநல சரியில்லாதால பார்த்தேன்னு சொன்னேன்ல,
ஆமா, அவன் கூட உங்களை பார்த்து ஏதோ சொன்னான்னு சொன்னியே.
ஊரை விட்டு போயிடுங்க, இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்பவே மீனா ஒரு மாதிரி ஆயிட்டா. ஒருவேளை மீனா அவன் சொன்னதை நினைச்சா ஏதோ பயந்து போயிருக்கான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அவன் இவ்வளோ குழப்பமா டல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லடா.
இருக்கும்டா. அந்த ஆள் வேற பாக்குறதுக்கு சாமியார் கெட்டப்புல இருக்கான்னு சொன்னேல.
கொஞ்சம் வித்தியாசமா தான் இருந்தான்.
சிஸ்டருக்கு இந்த சாமி பூஜை இதுல எல்லாம் நம்பிக்கை அதிகம் இல்ல. அவன் சொன்னதை நினைச்சு கூட பயந்துருக்கலாம்ல.
அதை விட்டா வேற காரணம் இருக்க மாதிரி எனக்கும் தெரியல. ஆனா அவன் பயத்தை எப்படி போக்குறதுன்னு தான் எனக்கு தெரியல.
நான் ஒரு ஐடியா சொல்லவா?
என்ன ஐடியா?
எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்காங்க. இந்த மாதிரி எதையாவது பார்த்து பயந்தவங்களுக்கு இல்ல எதையாவது மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த அம்மா மந்திரிச்சு ஒரு கயிறு கொடுப்பாங்க. அந்த கயிறை கட்டினா எல்லாம் சரியாயிரும்டா.
டேய், கயிறு கட்டினா பயம் போயிடுமாடா?
எதுவும் தப்பு நடக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அதுல பயம் எல்லாம் போயிரும்ல. சிஸ்டர் இதையே நினைச்சு பயந்துகிட்டு இருந்தா அப்புறம் அவங்களுக்கு உடம்பு முடியாம போயிரும்டா. இதை இப்படியே விடக்கூடாதுடா. அவங்க உன்கிட்ட எதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இது ஒண்ணுதான்டா வழி.
கரெக்டு தான். எது வந்தாலும் என்கிட்ட சொல்லுவா. அவெல்லாம் என்ன கேட்டாலும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு மட்டும் தான் சொல்றா. தூங்காம நைட்டு பூரா முழிச்சிட்டு இருக்கா. எதையோ போட்டு யோசிச்சுட்டே இருக்காடா.
அதனால தான் சொல்றேன், சிஸ்டரை கூப்பிட்டு அந்த அம்மாவை போய் பாரு, எல்லாமே சரியாயிரும்டா.
சரி, இதை பண்ணி பார்ப்போம். எனக்கு அவ பயம் போனா சரி.
நான் அவங்க அட்ரஸை உன் மொபைலுக்கு அனுப்புறேன்.
ம்.
வா ப்ரோ, என்ன ஆளை காணுமேன்னு பார்த்தேன்.
நீங்க எப்போ வந்தீங்க?
நான் வந்து கொஞ்ச நேரம் ஆச்சு ப்ரோ. உனக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
எனக்கு நீங்க வேலை சொல்றீங்களா?
நீ ஒருத்தவங்களுக்கு வேலை கொடுக்க போற ப்ரோ. உனக்கு பிஏவா ஒர்க் பண்றதுக்கு 4 பொண்ணுங்களை இன்டர்வியூக்கு வர சொல்லியிருக்கேன்.
ஆமா, நீங்க நேத்தே சொன்னீங்கல்ல, நானும் கொஸ்டின் நேத்தே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்.
பரவாயில்லையே ப்ரோ, ஹோம் ஒர்க்லாம் பண்ணிட்டு வந்திருக்க. Super bro.
Santhosh, நீங்க கேட்டுக்கிட்டதுனால இந்த ஆபீஸ்ல உங்களுக்கு ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஒர்க் கொடுத்திருக்கேன். இந்த ப்ரோன்னு சொல்றது, என் பேரை சொல்றது, நீ வா போன்னு பேசுறது, இதெல்லாம் ஆபீஸ்க்கு வெளியே. உள்ள நோ. வெளியே தான் நான் உங்க ஃப்ரெண்டு, ஆபீஸ்ல நான் உங்களுக்கு பாஸ். அதனால என்ன நீங்க இனிமே பாஸ் தான் அட்ரஸ் பண்ணணும்.
பாசா?
அப்பதான் மத்த ஸ்டாஃபும் கீப் அப் பண்ணுவாங்க.
உள்ள பூச்சிக்கு கொடுக்கு முளைக்க ஆரம்பிச்சிருச்சு.
என்ன பாக்குறீங்க?
ஒன்னும் இல்ல பாஸ், நீங்க சொன்னா சரிதான் பாஸ். ஓகே பாஸ், இன்டர்வியூக்கு வர சொல்லலாமா பாஸ்?
என்ன பாக்குறீங்க? நான் இந்த மாதிரி 100 இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் என் சொந்த கம்பெனில நான் இன்டர்வியூ பண்றேன். This my achievement. Call her.
சரிங்க பாஸ், வாங்க.
Good morning sir.
Morning. Sit down.
Sir, என்னோட ரெஸ்யூம் சார்.
அத கோ த்ரூ பண்ணுங்க. What's your name?
Shahana sir.
Okay Sahana, this is not going to be a usual interview.
ஆமா, இன்டர்வியூ எடுக்கிறவன் ஒரு லூசு.
இல்ல, ரெசியூம் நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
Okay Sahana, let's skip the usual questions. First நீங்க எவ்வளவு ஷார்ப்பா இருக்கீங்கன்னு செக் பண்ண போறேன். ஏன்னா எனக்கு ஒரு பிஏவா இருக்க அந்த ஷார்ப்னஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ நான் சொல்ல போற எல்லா வார்த்தைகளுக்கும் ஆப்போசிட்ல இருக்கிற வார்த்தைகளை சொல்லணும். அதுவும் speedo சொல்லணும்.
Okay sir, okay,
for example, இப்போ நான் சாப்பிட்டேன்னு சொன்னா நீங்க சாப்பிடலன்னு சொல்லணும்.
புரியுது sir. Okay, I am ready.
Good.
Bad, don't wait.
Wait wait, நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல.
நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நான் இன்னும் ஆரம்பிக்கலன்னு சொன்னேன்.
நான் எப்பவோ ஆரம்பிச்சிட்டேன்.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
ரொம்ப சொல்றத கேட்காதீங்க.
நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலீங்க.
நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேன்.
சந்தோஷ், ஸ்டாப் பண்ண சொல்லுங்க.
சந்தோஷ், ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க.
Stop it.
Start that.
இப்ப வாயை மூடுறியா?
இப்போ வாயை திறக்கறியா?
நிறுத்து.
தொடங்கு.
வெளியே போ.
உள்ள வா.
ஐயோ கடவுளே, You are rejected.
ஐயோ பிசாசே. I am selected. Interview ஓவரா சார்? நான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணனா?
ரொம்ப நல்லா பண்ண. வெளிய போ. டென்ஷன் படுத்திட்டு போயிட்டாங்க.
உங்க அளவுக்கு அந்த பொண்ணுக்கு நாலேஜ் பத்தல பாஸ்.
சரியா நாள கூப்பிட மாட்டீங்களா? நீங்களே ஃபில்டர் பண்ணி கூப்பிட்டு வர வேண்டியதானே?
ஃபில்டர் பண்றதுக்கு அவங்க என்ன டீயா காஃபியா பாஸ்?
அடுத்த கேண்டிடேட் வர சொல்லுங்க.
வாங்க.
Good morning sir.
Morning, sit down.
இந்தாங்க.
ஃபைல் எப்படி கொடுமா? என்கிட்ட தான் கொடுக்க சொல்லுவாரு.
Thank you.
Introduce yourself.
My name is Jeeva sir.
ஜீவாவா?
Pass, உங்க எக்ஸோட பேரும் ஜீவா தானே?
இப்போ அது முக்கியமா? ஜீவா, இந்த இன்டர்வியூ யூசுவலா இருக்காது.
Okay.
ஏனத்தனமா இருக்கும். இல்ல பாஸ், கேள்வி எல்லாம் வேற லெவல்ல இருக்குன்னு சொன்னேன்.
மிஸ் ஜீவா, இப்போ நான் கேட்கிற கொஸ்டினுக்கு நீங்க ஆப்போசிட் ஆன்சர் பண்ணணும்.
நோ சார், அது என்னால முடியாது சார்.
ஏன்?
நீங்க பாஸ், நீங்க சொல்றதுக்கு ஆப்போசிட்டா பேசுறது சரியா இருக்காது சார்.
ஜஸ்ட் இன்டர்வியூ தானே.
இன்டர்வியூவா இருந்தாலும் பாஸ் சொல்றதை செய்யறது தான் என்னோட வேலை, எதிர்த்து பேசுறது இல்ல.
ஓ குட், ஓகே. அப்போ யூசுவல் இன்டர்வியூ நான் பண்றேன். ஒரு குட் பிஏவா இருக்க என்ன importance?
Sir, communication skills, interpersonal skills, time management skills, ability to multitask, strong organisation. So இதெல்லாம் தான் சார் ரொம்ப முக்கியம்.
ஓ, இவ்வளவு விஷயம் இருக்கா? இது நமக்கு தெரியாதே. Okay miss Jeeva, you are selected.
நிஜமாவா sir?
Yes, I am impressed.
இதுக்கு மேல கேள்வி கேட்டா இவனுக்கு அறிவு இல்லைன்னு மாட்டிக்குவான்.
What Santhosh?
இவங்க ரொம்ப அறிவான பொண்ணு pass.
I know, அதனால தான் செலக்ட் பண்ணிருக்கேன்.
Thank you so much sir.
Okay, welcome to my company. Congrats, congrats. Hi Rohini, come Rohini, meet my new PA. Very skillful candidate. She is my wife Rohini. இவங்க ஜீவா.
Hello madam.
அந்த பேர்லயே பாஸ் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு மேடம்.
இவங்க ரொம்ப எலிஜிபிளான கேண்டிடேட் ரோகிணி. இவங்க கரெக்டா இருப்பாங்க. சந்தோஷ், மத்த டீடைல்ஸ்லாம் கூட்டிட்டு போய் சொல்லி கொடுங்க.
சரிடா, சரிங்க பாஸ். வாமா.
Okay sir.
இப்ப எதுக்கு நீ பிஏல அப்பாயிண்ட் பண்ணிட்டு இருக்க?
என்ன ரோகிணி இப்படி கேக்குற? நம்ம பிசினஸ்ல அடுத்த லெவலுக்கு போக போறோம், எக்ஸ்பெண்ட் பண்ண போறோம். Online sales, bulk orders, heavy transaction, ஒரு பிசினஸ் சாம்ராஜ்யத்தை உருவாக்க போறோம். நீ ஒரு நல்ல ஆர்டர் வாங்கியிருக்க, இதே மாதிரி பெரிய பெரிய ஆர்டர்லாம் வாங்கணும்ல. இனிமேல ஷோரூம்ல இருந்து வேலை பார்க்க கூடாது. அதுக்கு தான் இந்த ஆபீஸ், பிஏ எல்லாம். நம்ம கோடீஸ்வரங்களா ஆக போறோம். அப்படிதான் இருக்கணும்.
இதெல்லாமே ஓகே தான் மனோஜ், ஆனா உடனே உனக்கு ஒரு பிஏ தேவையா?
பிசினஸ்ல ஒரு கோல்டன் ரூல் இருக்கு ரோகிணி. பாஸுக்கு டைம் தான் பெரிய விஷயமே. என்ன மாதிரி பெரிய பிசினஸ் மேனுக்கு கால் அட்டன் பண்றதுக்கு, மெசேஜ் பாக்குறதுக்கு, மீட்டிங் ஷெட்யூல் பாக்குறதுக்கு, இதுக்கெல்லாம் ஒரு பிஏ இருக்கணும்ல. அப்பதானே நம்மள பிசினஸ் மேன் மதிப்பாங்க.
கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் இதெல்லாம் பாத்துக்கலாம் மனோஜ்.
டைம் போச்சுன்னா ரோகிணி, நாமளும் குழந்தைக்கு ட்ரை பண்றோம். நமக்கு முதல் குழந்தை பிறக்கும் போது நமக்கு டைம் இன்னும் அதிகமா வேணும். நீ ஆபீஸ்க்கு வர முடியாது, செக்கப் போகணும், குழந்தை சரியா தூங்காது, அதை நீ பாத்துக்கணும். அப்புறம் குழந்தை வளர்ந்ததும் நீ அதை ஸ்கூலுக்கு அனுப்பணும். அப்புறம் ஃபோக்கஸ் எல்லாமே குழந்தை மேலதான் இருக்கும். நான் பிசினஸ் பாத்துக்கிறேன், அதுக்கு தானே இந்த பிஏ.
நானே மீனாக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, அவ எங்க போட்டு கொடுத்துருவாளோன்னு பயந்துகிட்டு இருக்கேன். இதுல இவன் வேற பெரிய பெரிய கனவெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கான்.
என்ன யோசிக்கிற?
இல்ல, உன் கனவெல்லாம் பலிக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
நீ கூட இருக்கிற வரைக்கும் என்னுடைய கனவுகள் எல்லாம் உண்மை ஆகும் ரோகிணி.
நம்ம ஊருக்கு போனோம்லப்பா, அங்க கோயில்ல ஆரம்பிச்ச விஷயம் தான்ப்பா அது. பா, மீனா பயத்தை சரி பண்ணா போதும்பா.
நான் இதுக்கு நல்ல ஒரு ஐடியா சொல்றேன். கவுன்சிலிங் தான் இதுக்கு பெஸ்ட். அங்க போனா மீனாவோட பயம் என்ன, எதை சொல்ல முடியாம இருக்காங்கன்னு தெரிஞ்சிரும். ஹிப்னோசிஸ் பண்ணி அவங்க கண்டுபிடிச்சு அவங்க பயம் என்னங்கறத சொல்லிடுவாங்க.